திருப்பூர் சகோதரிகள் யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். மகர ராசிக்காரர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நடைபெற போகிற இந்த ராகு கேது பயிற்சிகள் எந்த மாதிரி பலன்கள் கொடுக்க போகுதுன்றது தான் நம்ம இன்னைக்கு இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ராகு கேது அப்படின்ற சாயா கிரகங்கள் வந்து அதாவது ஒன்றை ஆண்டுகளுக்கு ஒரு முறை வந்து ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு பயிற்சி ஆகும். ஸோ இந்த ராகு கேதுக்கள் எந்த மாதிரி பலன்களை வந்து இந்த மகர ராசிக்கு கொடுக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மகர ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இந்த ராகு கேதுவோட பயிற்சிகள்னால அவங்களுக்கு வந்து பேச்சில் வந்து ரொம்ப கவனம் தேவை. ஸோ பேசுகிற விஷயம் அதெல்லாம் வந்து கொஞ்சம் பார்த்து பேசணும். ஏன்னா அந்த விஷயத்துல வந்து அவங்களுக்கு ரொம்ப கவனம் தேவை. ஸோ இதுதான் முக்கியமான ஃபஸ்ட்டு ப்ரெடிக்ஷனே மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும். அதாவது இந்த ராசியில பார்த்தீங்கன்னா உத்ராடம் ரெண்டு மூணு நான்காம் பாதங்கள், திருவோணம் ஒன்று ரெண்டு மூணு நான்காம் பாதங்கள், அவிட்டம் ஒன்று ரெண்டு பாதங்கள் அடங்கியிருக்கு. ஸோ இந்த ஒம்பது பாதங்களுமே வந்து மகர ராசியில் இருக்கு. இந்த மகர ராசிக்கு வந்து இந்த ராகு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு தைரிய வீரிய ஸ்தானமான மூன்றாம் இடத்துலேருந்து தனம் வாக்கு குடும்பம்னு சொல்லக்கூடிய இந்த இரண்டாம் ஸ்தானத்துக்கு வந்து ராகு பயிற்சி ஆகிறாரு. ஸோ கேது வந்து அவர்களுக்கு பாக்கியஸ்தானத்திலிருந்து இப்போ வந்து அஷ்டமஸ்தானத்துக்கு பயிற்சி ஆகிறாங்க. ஸோ இப்படி இந்த அஷ்டமஸ்தானத்துக்கு பயிற்சி ஆகிற கேதுவும் தனம் வாக்கு குடும்பம்னு சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்துக்கு பயிற்சியாக போற ராகுவும் எந்த மாதிரி பலன்கள் வந்து மகர ராசி கொடுக்க போகுதுன்னா, ரெண்டாம் இடத்துல இருக்கிற ராகு, அதாவது எட்டாம் இடத்துல இருக்க கேது, இதை வந்து நம்ம வந்து பொதுவாகவே ஜோதிடத்துல வந்து நம்ம காலசர்ப தோஷம்னு சொல்லுவோம். ஸோ ராசியிலையும் ஏழாம் இடத்துலையும் இருந்தாலும் இதே தான். ஸோ வந்து காலசர்ப தோஷம் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இந்த ரெண்டுல இருக்கிற ராகுனால பார்த்தீங்கன்னா குடும்பத்துல வந்து கண்டிப்பா கவனம் தேவை. அதாவது குடும்பத்துல வந்துட்டு அதாவது தேர்டு பர்சன்ஸோட இன்டர்ஃபியரன்ஸ்னால நிறைய ப்ராப்ளம்ஸ் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. பட் பண வரவு அந்த ஒரு விஷயம் வந்து உங்களுக்கு பாசிட்டிவாக தான் இருக்கு. பணம் வருமானம் இதெல்லாமே வந்து பெருகும். தொழில் ரீதியான பிரச்சனைகள், அதாவது முடங்கி இருந்து தொழில் முடக்கம் இந்த மாதிரிலாம் ஏற்பட்டிருக்கும். ஸோ இப்படிப்பட்டவர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ராகு வந்து இரண்டாம் இடத்துக்கு வர்றதுனால அதை வந்து குருவுமே பார்க்குறாரு. குருவுமே அவரோட ஒன்பதாம் பார்வையாக உங்களோட இரண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகுவை பார்க்கறதுனால கண்டிப்பா வருமானத்துக்கு உங்களுக்கு பிரச்சனை இருக்காது. ஸோ இது வந்து உங்களுக்கு ஒரு பாசிட்டிவான விஷயமா இருந்தாலும் அந்த இரண்டாம் இடத்துல இருக்க ராகு கால சர்பதோஷன்றதுனால, அதாவது ராகு கேதுவே வந்து பார்த்தீங்கன்னா அதாவது நம்ம இந்த உறவுகளுக்கு இடையே தான் வந்து ப்ராப்ளம் பண்ணும். இப்போ குரு பயிற்சி பார்த்துருப்போம். குரு பயிற்சி அப்படின் போது நம்மளுக்கு வந்து இந்த பணம் நகைகள் சார்ந்த விஷயங்கள்ல தான் நம்மளுக்கு வந்து பிரச்சனைகள் ஏற்படும். ஸோ அதுல பற்றாக்குறை, அதுல தான் இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ், பண விஷயம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள்ல தான் நம்மளுக்கு வந்து குரு பயிற்சியோட பலன்கள் இருக்கும். அதே மாதிரி சனி பயிற்சி பார்த்தீங்க அப்படின்னா, சனி பயிற்சி அப்படின்னா நம்மளுக்கு தொழில் ரீதியான பிரச்சனைகள், அதுல வந்து நம்மளோட நம்ம ஹானஸ்ட் இல்லாம நடந்துக்கிறது, ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகளை எல்லாம் வந்துட்டு சனி பகவான் வச்சு செய்வாரு. அப்படி பார்க்கும்போது இந்த ராகு கேதுக்கள் மட்டுமே நம்ம வந்து குடும்ப உறவுகள், அதாவது நம்ம உறவு காரகத்துவங்களுக்கு இடையே வந்துட்டு பிரச்சனைகளை ஏற்படுத்தக்கூடியது தான் இந்த ராகு கேது பயிற்சி.
அப்படி இருக்கும்போது இந்த ரெண்டாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கணவன் மனைவி ஆகட்டும், அதாவது திருமண பந்தத்துல பிரச்சனைகள் வர்றது, உறவினர்களுக்கிடையே சொந்தக்காரங்கள்லாம் இருப்பாங்கல்ல, பங்காளி வீடு, அத்தை மாமா, இந்த மாதிரி உறவுகளுக்கிடையே பிரச்சனை ஆகிறது, காதலர்களுக்கிடையும் பிரச்சனை ஆகிறது, அப்புறம் எக்ஸ்ன்னு சொல்லக்கூடிய இந்த முன்னாள் காதலர், ஸோ அவங்கனால வந்துட்டு பிரச்சனைகள் ஏற்படக்கூடியது, இது எல்லாமே வந்து உங்களுக்கு இந்த இரண்டாம் இடத்துல இருக்க கேது வந்து பண்ணும். அதே சமயம் உங்களுக்கு தனவரவையும் பெருக்கி கொடுக்கும். தொழில் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பா வந்து தொழில் சம்மந்தப்பட்ட முன்னேற்றம், பணவரவு, அதாவது அவங்களுக்கு தேக்க நிலையில இருந்த அதாவது பணம் சார்ந்த பிரச்சனைகள் வராமையே இருந்திருக்கும். திடீர்னு பார்த்தீங்கன்னா அந்த பண வரவு இதெல்லாமே ஏற்படும். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும். வேலைக்கு அதாவது ப்ரைவேட்டாக ஒர்க் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ப்ரைவேட் ஜாப்ல இருக்கவங்களுக்கு வேலை தேடிட்டு இருந்திருப்பீங்க. ஸோ இந்த பழைய ஜாப்பை ரிசைன் பண்ணிட்டு வேலை இல்லாமல் இருந்தவங்களுக்கு ஜாப் கிடைக்கும். புதுசாக வந்துட்டு ப்ரைவேட் ஜாப் தேடி போகிறவங்களுக்கு பழச பழைய ஜாபை விட இவங்களுக்கு பெட்டரான ஒரு நல்ல ஜாப் வந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. எஜுகேஷன் வைஸாக இந்த இரண்டாம் இடத்துல இருக்கிற ராகு அதாவது என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா மாணவர்களுக்கு வந்து நல்ல கல்வியில் வந்துட்டு எந்த ஒரு தடையும் இல்லாமல் அந்த கல்வி வந்துட்டு தொடர்ந்து நடைபெறும். அது கல்வியில் சிறந்து விளங்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதாவது மார்க்ஸ் அப்படின்றது பார்த்தீங்கன்னா அவங்க எக்ஸ்பெக்ட் பண்ணதை விடவே அதிகமாக வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி வெளிநாடு சென்று, அதாவது வெளியூர் வெளிநாடுகளுக்கு சென்று நம்மளோட படிப்பை தொடரணும்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக வந்து ராகு கேது பெயர்ச்சிகள் வந்து அவங்களுக்கு வந்து ரொம்ப ஃபேவராக தான் இருக்குன்னு தான் நம்ம சொல்லணும். ஏன்னா அவங்க நினச்ச மாதிரியே அவங்களுக்கு அந்தந்த டிபார்ட்மெண்ட்டில் போயிட்டு அவங்க ஜாயின் பண்ணிவிட்டு ஒர்க் பண்ணுறது, படிக்கிறதாகட்டும், ஸோ ட்ரைனிங் போயிட்டே படிக்கிறது, இந்த மாதிரி அதாவது வெளிநாடு சம்மந்தப்பட்ட ப படிப்புகள், வேலைகள், இது எல்லாமே வந்துட்டு மகர ராசிக்காரர்களுக்கு நடக்கும். ரெண்டில் இருக்க ராகுனால கண் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, அதாவது இஎன்டி இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் எல்லாமே வந்து கொஞ்சம் ஃபேஸ் பண்ண வேண்டியது இருக்கும். ஸோ இந்த ரெண்டாம் இடத்து ராகு வந்து இந்த மாதிரி பிரச்சனைகளை எல்லாமே உங்களுக்கு கொடுக்கும். அதே மாதிரி வாக்கு கொடுக்கறதுல வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். மெயினாக இந்த மகர ராசிக்காரர்களோட பலனே வந்துட்டு வாக்கு, அதில் ரொம்ப கவனம் தேவை. அதே மாதிரி இந்த ஜாமீன் போடுறது, மற்றவங்களோட விஷயத்துல இன்டர்ஃபியர் ஆகிறது, இந்த மாதிரி விஷயத்த கண்டிப்பாக தடுக்கணும். அரசியல்வாதிகள் அது அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அவங்களும் அப்படிதான் பேசுறதுல வந்து ரொம்ப கவனம் தேவை. பார்த்து பார்த்து பேசணும். அதாவது ஒவ்வொரு லைன் பேசும்போது ரொம்ப நிறுத்தி நிதானமாக பார்த்து பேசணும். ஒரு விஷயம் நீங்கள் மாற்றி சொல்லிட்டீங்கன்னா அது ஆப்போசிட்ல இருக்கவங்க மேபி அதை மிஸ் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி அது வந்து உங்களுக்கு பெரிய ப்ராப்ளம், நீங்கள் எக்ஸ்பெக்டே பண்ணியிருக்க மாட்டீங்க, இந்த அந்த அளவுக்கு ப்ராப்ளம்ஸ் கொடுத்துரும். ஸோ அதனால் அதில் கொஞ்சம் கவனம் தேவை. இப்போ எட்டில் இருக்க கேதுவை நம்ம பார்க்கலாம். ஸோ எட்டில் கேது அப்படின்றது வந்து சூரியன் வீட்டில் கேதுன்றது வந்து நம்ம ஒரு கிரகண தோஷம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த சூரியன் வீட்டில் கேது வர்றதுனால உங்கள் தந்தைக்கு உடல்நல குறைபாடுகள், தந்தைக்கு வந்துட்டு மெடிக்கல் எக்ஸ்பென்சஸ், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே நடக்கும். ஸோ உங்கள் தகப்பனாருக்காக நீங்கள் செய்ய வேண்டிய சில கடமைகள், இதற்காக நீங்கள் செலவு செய்ய வேண்டிய விஷயங்கள், அவருக்கு சர்ஜரிஸ், ஹெல்த் இஷ்யூஸ் இந்த மாதிரி வரும். அப்புறம் ஜாதகராகி நீங்களும் பார்த்தீங்கன்னா எட்டில் கேது இருக்கிறதுனால உங்களுக்கும் அந்த ஹார்ட் ரிலேட்டடான பயம் அந்த மாதிரி எல்லாம் வந்து ஏற்படக்கூடும். அதனால் எட்டில் வந்து கேது இருந்துச்சு அப்படின்னாலே பிரெயின் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், சூரியன் வீட்டில் இருக்கிறதுனால பிரெயின் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், ஹார்ட் ரிலேட்டடான இஷ்யூஸ், நர்வ்ஸ் நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இதெல்லாமே வந்து உங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்குது. அதனால உங்களோட ஆரோக்கியத்தில் வந்து நீங்கள் மிகுந்த அக்கறை எடுத்துக்கணும். ஸோ அதுதான் வந்துட்டு நம்ம கேதுக்கு சொல்லுவோம். ஸோ எட்டில் கேது அப்படின்னாலே நிறைய பிரச்சனைகள் வந்து வரும். நீங்கள் வந்து அலோனாக இருக்க மாதிரி உங்களுக்கு ஒரு ஃபீல் ஆகும், தனிமைப்படுத்தப்பட்ட மாதிரி இருக்கும். இந்த உறவுகளுக்கிடையே எல்லாத்துக்கிடையிலையும் உங்கள் மேலே நியாயம் இருந்தாலும் சில பிரச்சனைகள்னால நீங்கள் ஒதுக்கி வைக்கப்படக்கூடிய சூழ்நிலைகள் இந்த மாதிரி எல்லாமே வந்து உருவாகும். ஸோ இதுதான் வந்து இந்த பிரச்சனைகள் தான் வரும். ஸோ அதனால் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சின்ன சின்ன ரெமெடிஸ் வந்துட்டு நீங்கள் ஃபாலோ பண்ணாலே போதும். சூரியன் வீட்டில் கேது இருக்கிறதுனால கண்டிப்பாக நீங்கள் வந்து பிரத்யங்கரா தேவி அண்ட் காளி தேவி வழிபாடு வந்து நீங்கள் பண்ணுறது ரொம்ப சிறப்பு. இந்த உக்ர தெய்வ வழிபாடுகள் நீங்கள் பண்ணும்போது உங்களுக்கு அதற்கான வீரியம், அதாவது இந்த ப்ராப்ளம்ஸ் வரக்கூடியதுக்கான தன்மைகள் வந்து கொஞ்சம் உங்களுக்கு படிப்படியாக கம்மியாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ரெண்டில் கேது, ரெண்டில் ராகு, எட்டில் கேது இருக்கிறதுனால நீங்கள் திருநாகேஸ்வரம், அதே மாதிரி திருப்பாம்புரம் இந்த மாதிரி வந்து கோவில் வழிபாடு வந்து பண்ணுறது சிறப்பு. கேது எட்டில் இருக்கிறதுனால நீங்கள் வந்து கீழ்பெரும்பள்ளம், அங்கே காளஹஸ்தி இந்த மாதிரி வழிபாடு பண்ணுறது வந்து ரொம்ப நல்லது. அதே மாதிரி சூரியன் வீட்டில் அங்கே இருக்கிறதுனால நம்ம ஹார்ட் ரிலேட்டடான பயம் வந்து உங்களுக்கு அப்பப்போ வரும். ஸோ அதனால் நீங்கள் வந்து ஆதித்ய ஹிருதயம் படிக்கணும். அதே மாதிரி சூரிய வழிபாடு பண்ணுறது வந்து உங்களுக்கு வரப்போகிற பிரச்சனைகளை வந்து தடுத்து உங்களுக்கு சில முன்னேற்றங்களை கொடுக்கறதுக்காக ஆதித்ய ஹிருதயம் வந்துட்டு நீங்கள் சூரிய நமஸ்காரம் பண்ணி முடிச்சுட்டு நீங்கள் அதை வந்து சாண்ட் பண்ணலாம். அதே மாதிரி மிருத்யுஞ்சய மந்திரம், இது வந்து எட்டில் நம்மளுக்கு, அதாவது ஆயுள் ஸ்தானம்னு சொல்லக்கூடிய எட்டில் வந்து நம்மளுக்கு கேது இருக்கிறதுனால ஆயுள் பயம் அப்படின்றது உங்களுக்கு வரும். ஸோ இதனால நீங்கள் பிரம்ம முகூர்த்த வேலையில் நீங்கள் வந்து மிருத்யுஞ்சய மந்திரம் வந்துட்டு நீங்கள் படிக்கிறது வந்து உங்களுக்கு ரொம்ப நல்லது. முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் இந்த மிருத்யுஞ்சய மந்திரம் வந்து நீங்கள் படிங்க. ஸோ அது படிக்கும்போது உங்களுக்கான ப்ராப்ளம்ஸ் எல்லாமே வந்து கொஞ்சம் கம்மியாகும். ஸோ ஓவராலாக பார்த்தீங்கன்னா மகர ராசிக்காரர்களுக்கு எண்பது சதவீதம் நல்லா தான் இருக்குது. இருந்தாலும் பேச்சில் பொறுமை அண்ட் கவனம் தேவை. மற்றபடி மகர ராசிக்காரர்களுக்கு இந்த ஆண்டு வந்து சிறப்பான ஆண்டாகவே அமையும். நன்றி.